பழனியில் இளம்பெண் கத்தியால் குத்தி படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் தாய், கள்ளக்காதலன் உட்பட இருவர் கைது. திண்டுக்கல் பழனி லட்சுமிபுரம் பகுதியைச் சேர்ந்த செல்வராஜ் என்பவரின் மனைவி கீதா கடந்த மூன்றாம் தேதி வீட்டின் முன் கத்தியால் குத்தி படுகொலை செய்யப்பட்டது தொடர்பாக பழனி நகர் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதுகுறித்து பழனி டிஎஸ்பி தனஞ்சயன் மேற்பார்வையில் பழனி நகர் காவல் நிலைய ஆய்வாளர் மணிமாறன் தலைமையில் சார்பு ஆய்வாளர் விஜய் மற்றும் காவலர்கள் தீவிர விசாரணை மேற்கொண்டு கீதாவின் தாய் ஹெலன் ஷீபா, அவரது நண்பர் மணிகண்டன் ஆகிய இரண்டு பேரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் கீதாவின் தாய் ஹெலன் ஷீபாவுக்கும் மணிகண்டனுக்கும் தகாத உறவு இருந்து வந்த நிலையில் கீதாவின் சகோதரிக்கு மணிகண்டன் பாலியல் தொல்லை கொடுத்தது தொடர்பாக கீதா புகார் அளித்ததன் பேரில் மணிகண்டன் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த புகாரை திரும்ப பெற கீதாவை வற்புறுத்தினர். கீதா மறுத்ததால் இருவரும் அவரை கொலை செய்ததாக முதல்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது.